Hi Friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்னைக்கு காலையில் நம்ம வந்து ஒரு வீடியோவில் வந்து பேசியிருந்தோம். அதாவது இப்போ இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரப்படி பார்க்கும்போது என்னென்ன படங்கள்லாம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். அதில் ஒரு வதந்தி இப்போ திடீர்னு வந்து சில ஊடகங்களால் பரப்பப்பட்டனுக்கு, lal salaam படம் வந்து பெருசாக வந்து பிஸ்னஸ் ஆகலை, யாருமே அதை வாங்குறதுக்கு வந்து முன் வரல, யாருமே அந்த படத்தை வந்து விரும்ப மாட்றாங்க, எல்லாருமே கேப்டன் மில்லரும் இவர் அயலான் படத்தையும் தான் எல்லாம் விரும்புகிறாங்க. ஸோ அதனால் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாது, பொங்கல் ரேஸ்லேருந்து பின்வாங்குது lal salaam அப்படின்ற டைட்டில்லாம் போட்டு ரொம்ப இது ரொம்ப எக்ஸைஸ்டாக பேசியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக lal salaam படம் வந்து ரஜினி சாரோட படம்ன்ற மாதிரியே ஒரு பில்டப் கொடுத்து பேசினாங்க எல்லாருமே. அது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மீடியாஸ் ஏன் இந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இதுக்கு பின்னாடி ஏதாவது அஜெண்டா இருக்கா, ரஜினி சாரோட பேருக்கு எடுக்கணும், தேவையில்லாம வந்து இந்த படத்துக்கு வந்து ஏதாவது ஒரு களங்கம் விளைவிக்கணும் அப்படின்றதுக்காக பேசுறாங்களான்னு தெரியல. லைக்கா நிறுவனம் வரைக்கும் இந்த விஷயம் வந்து அவங்க காதுபட வந்து போயிருக்கு. ஸோ இப்போ அவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்லேயே அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க பொங்கலுக்கு தான் படம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு. நடுவுலையும் வந்து லைக்கா நிறுவனம் தனியாக இதுக்காகவே ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் கரெக்டாக வந்து நிறைவடைஞ்சிருச்சு, ஸோ நாங்கள் கண்டிப்பாக பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி உறுதிப்பட அவங்க வந்து ஒரு போஸ்டே ஒன்று போட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி இந்த படம் வந்து வராது போகாது, இந்த படம் வந்து வந்தாலும் ஓடாது, இந்த படத்தை யாருமே வாங்குறதுக்கு விருப்பப்படுற மாட்டாங்கன்ற மாதிரிலாம் இவங்க பில்டப் கொடுத்து பேசுனுங்கிறது லைக்கா நிறுவனத்துக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குன்னு சொல்லணும். இப்போ லேட்டஸ்ட்டாக இது சம்மந்தமாக விசாரிக்கும் போது நமக்கு ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. என்னன்னா, லைக்கா நிறுவனம் வந்து lal salaam படத்தோடைய செகண்ட் சிங்கிள் ட்ராக்கை ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து நமக்கு தெரியும், ஜனவரி மாதம் 7ஆம் தேதி பண்ண போகிறதா ஒரு நியூஸ் ஒன்று ஓடி இருக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில். அதற்கு முன்னாடியே நம்ம அதாவது ஜனவரி ஃபர்ஸ்ட்டுக்குள்ளேயே இல்லை ஜனவரி ஃபர்ஸ்ட்டோ நியூ இயர் இல்லைன்னா நியூ இயர்க்கு முன்னாடியோ செகண்ட் சிங்கிள் ட்ராக்கையும் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி, ஏன்னா இந்த வதந்திங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசனைக்காங்களாம். ஸோ வெகு விரைவில் இது சம்மந்தமான ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுது லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இருந்து. அநேகமாக செகண்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸாக தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.